எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். ஏறக்குறைய ஒரு வருஷம். போன வருஷம் ஸ்னோ டயத்தில் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நல்ல கேப்பு. திரும்ப பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. இப்போ நான் வந்து கிளம்பிட்டுருக்கேன். நீங்கள் எங்கேன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம், என்னென்னு பார்க்கலாம். இந்த மஃப்ளரையும் போட்டுக்குவோம் சேஃப்டிக்கு, தலைக்கும் பாதுகாப்பாக. Almost covered. எதுக்கு என்னான்ட்டு பார்க்கலாம். பாய். கெட்டப் வச்சு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், ஸ்னோ அஞ்சு ஆறு இன்ச்சு ஸ்னோ பெஞ்சிருக்கு. அதான் போயிட்டு ரெக்கார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் ரெடியாக இருக்கிறேன். பார்க்கலாம், வெளியே போகலாம்.
இது நேற்று நைட்டு ஃபுல்லாக ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும்போது எடுத்தேன் நான் அதை. நான் சும்மா ஃபோட்டோ எடுத்தேன் நான். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக் போகுது இல்லையா, இதான் வந்துட்டு இந்த ஸ்னோவெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து சால்ட்டை கொட்டிட்டு போகுது. இந்த சால்ட் வந்துட்டு ஸ்னோ அக்யூமுலேட் ஆகிறத வந்து ஸ்டாப் பண்ணும். அதுக்காக எப்போவுமே பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வெளியில் பார்த்திங்கன்னா என்னோடய ரூமுக்கு வெளியே ஃபஸ்ட்டு அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. அது பாருங்கள், எந்த கால் இதுவுமே இல்லை. நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நடக்க போகிறேன். அந்த ஐடியா பாருங்கள், திரும்ப போயிட்டு பகலில் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதே வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டில் பண்ணாங்க, இப்போ பகலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் என் வீட்டுக்கு வர வழி. இந்த ஸ்னோ பாருங்கள் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ், அது வந்து அந்த மரத்துக்கட்டை மரக்கட்டை மேலே இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். அப்படியே வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என் பாதம் எவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்கு பாருங்கள். போயிட்டு அப்படியே என்னோடய கார் சைடுக்கு போகலான்ட்டு போயிட்டுருக்கேன். அப்படியே போகும்போது கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். பக்கத்து வீட்டில் ஏதோ கிளம்பி போயிருக்காங்க. இப்போ இல்லை, நைட்டு போயிருப்பாங்க போல் இருக்குது. அதோட இம்ப்ரெஷன் தெரியுது. அப்படியே சும்மா ஸ்லோவாக போகிறேன். போயிட்டு பார்த்தா என்னோடய காரு, என் காரை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும்னா நான் ஒரு ஒரு கால் மணி நேரம் நான் க்ளீன் பண்ணணும். அந்த ப்ளூ கலர் கார் தான் என்னோடய காரு. அதெல்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கெல்லாம் ஆஃபீஸ் போகணுன்னா நான் நைட்டு க்ளீன் பண்ணி வைக்கணும் எல்லாத்தையும். பெரிய வேலை, பெரிய டாஸ்க்கு. இங்கெல்லாம் உப்பு போடுறதுனால தான் வந்து பனி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் உப்பு போட்டிருக்காங்க ஆல்ரெடி வெளியே போகிறதுக்காக. இந்த மற்றபடி எல்லா இடத்துலையுமே வந்து அது இருக்கும். இன்னும் ஒரு வாரத்துக்கு இதே மாதிரி இருக்கும். இன்னும் பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த இந்த எடுக்கும்போது பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி அப்புறம் மதியம் நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்றாங்க. வெயில் அடித்தாலுமே அந்த இதெல்லாம் காற்றடிக்க ஆரம்பிச்சிடும், இந்த பனியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும்.
என்னோடய தங்கியிருக்க இடத்துல சுற்றிலும் வெளியெலாம் போகலாம். வெளில போனால் காரை க்ளீன் பண்ணிட்டுலாம் போகலாம். ஆனால் போகிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு, வெளியே போக முடியாது. இப்படி தான் நான் மூணு மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும். இதுதான் எங்களோட ஸ்னோவோட ஆரம்பம் ஆரம். பட் இதுதான் எங்கள் ஊரோட பிட்ஸ்பர்கோட அந்த ஸ்னோவோட பிகினிங். அது அப்படியே மாறும், பார்க்கலாம். Thank you. இப்போ காலையில் வந்து நடக்கிற பாத்தை மட்டும் நீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. பண்ணலாம், எங்களால் போக முடியாது. நான் காலைல போய் காமிச்சோம் இல்லையா, இப்போல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. இது வழக்கமாக அவங்க பண்ணுறது தான். இதுதான் அந்த அப்பார்ட்மெண்ட் மெயின்டெனன்ஸ் அவங்க வேலை. சூப்பரில். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.